போகிறேன், நான் எங்கேயோ போகிறேன், எங்கேயோ போகிறேன். உங்கள் கண்ணு முன்னாடி இருந்தால் தானே பிரச்சனை. போதும், எனக்கு வலிக்குது, வலிக்குது, நான் போகிறேன். ஓ, நான் வெளிநாடு போகிறேன்னு தான் உங்களுக்கு பிரச்சனையா? வாய்ப்பே கிடையாது, அது பிரச்சனை இல்லை. நான் போயிட்டேன்னா உங்கள் பிரச்சனையை உங்களால் தீர்த்து கட்ட முடியாது. அதுக்கு நான் வேணும், ஓகேவா? நான் வந்து சுமை தாங்கி உங்கள் சுமையெல்லாம் நான் ஏற்றி வச்சுட்டு இப்படி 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 ஓடிட்டே இருக்கணும். மேலேருந்து கல் விழுவும், இந்த பக்கம் இருந்து கல் வரும், இந்த பக்கம் இருந்து மண் வரும், எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நான் பார்த்துக்கணும். ஏன்னா நான் தான் சடமே, நான் மனிதன் இல்லையே, எனக்குன்னு ஒரு உணர்வு இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த குடும்பத்தில் பிறந்திருக்கல, எல்லா பாரத்தையும் தூக்கி வச்சிருங்க, இருந்தாலும் பெத்தவங்கன்றீங்க, எல்லாரும் ஓகே. என் உணர்வுக்கும் மரியாதை கொடுக்கணும்ல. உங்களுக்கு தேவை இந்த இந்த இதுதான். இது இல்லாட்டி வெறும் அறிவு, இது இருந்தால் மட்டும்தான் அறிவு, இது இல்லாட்டி வெறும் அறிவு. இந்தா எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. இது இல்லாத வெறும் சக்கை. ஓகேவா? இப்போ சொல்லுங்க, நான் வேணுமா?
இல்லாட்டி நான் வெறும் சக்கை. இப்ப சொல்லுங்க, நான் போலாமா வேணாமா? நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்டுட்டு வேலைக்கு போனா அறிவு, சம்பாரிச்சு கொடுத்தா அறிவு. உண்மையிலே சொல்றேன். ஆ சொல்லுமா. ஏமா, ஒரு நான் உன் பிள்ளை தானே, சாப்பாட்டுல கை வைக்கிறப்போ வேலை போயிடுச்சுன்னு சொல்லாத அந்த சாப்பாடை சாப்பிட விடாம தட்டை தூக்கி வைக்கிறியே, அப்பயே நான் செத்துட்டேமா. இன்னைக்கு மேல என்னம்மா சாகிறது? அப்ப நீ வண்டியில வண்டியில பெட்ரோல் இல்லை, அந்த வண்டி எதுக்கு யூஸ் பண்றேன்? ஏன் தண்ணி சுகத்துக்காக யூஸ் பண்றேன்? வேலைக்கு போக தானே யூஸ் பண்றேன். வேலைக்கு போனால் தானே சம்பாதிக்க முடியும், சம்பாதிச்சா தானே உங்களை பாதுகாக்க முடியும். உங்களுக்காக தானே நான் நைட்டும் பகலும் உழைச்சிட்டு இருக்கேன். ஏன் அது உங்களுக்கு புரியல? என் வண்டியில் பெட்ரோல் இல்லை, வண்டி ஒரு ஒரு நாளைக்கு பெட்ரோல் இல்லை, ஒரு நாள் ஒரு நேரத்துக்கு உங்க வண்டி எடுத்துக்கிறதுக்கு என்ன சொன்னேன்? வண்டியில பெட்ரோல் இல்லைன்ட்டு. அதுக்கு நீ செருப்பாலேயே அடிச்சிருக்கலாம்ப்பா. போங்கப்பா, யாருமே வேண்டாம். இனிமேல் என் உணர்வுக்கு மரியாதை கொடுத்தே ஆகணும். இல்லாட்டி நான் இந்த உயிருக்கு ஏதோ துரோகம் பண்ற மாதிரி எனக்கு தெரியுது.
நான் போயிட்டு வரேன். உங்க எல்லாருக்கும் நன்றி. நான் எங்க இருந்தாலும் உங்களுக்கு இதுதானே கண்டிப்பா வரும். உங்க இதை நான் தீர்த்து வைப்பேன், ஓகேவா? உங்களுக்கு இதெல்லாம் போய் என் உண்மையான அன்பு இருந்தா வாய்ப்பே இல்லை. அந்த உலகம் அழியிற வரைக்கும் இந்த நோட்டுக்கு தான் மரியாதை. ம், குட் பை.